ஆடி செவ்வாய் விரதம், ஔவையார் விரதம், sevvai pillaiyar viratham, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது எப்படி சொல்லுவாங்கன்னா, மறந்தா மாசி, தட்டனா தை, அசந்தா ஆடின்னு சொல்லுவாங்க. அதாவது மாசி மாசம் மறந்துட்டா தை மாசம் தட்டி போனா அப்படியே அசந்துட்டா ஆடி மாசம் வந்துரும். அந்த ஆடி மாசத்துலயும் விடாம வருஷத்துல ஒரு செவ்வாயாவது இந்த பிள்ளையார கும்பிட்டுருவாங்க. இந்த விரதத்தை பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாத இந்த பெண்கள் இருப்பாங்க, திருமணமான சுமங்கலி பெண்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஆண்கள் இந்த பூஜையை பார்க்க கூட கூடாது. ஆண் குழந்தையா இருந்தா கூட இந்த பூஜைக்கு வந்து அனுமதி கிடையாது. அதே மாதிரி வறுமையில இருக்கவங்களும் இந்த பூஜையை மேற்கொள்றதால நல்ல செல்வ வளம் வரும். இந்த பூஜை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில இரவு 10 மணிக்கு மேலதான் இதை ஆரம்பிப்பாங்க. அதுக்கான வேலைகள்லாம் அதாவது எப்படின்னா 4-5 பெண்களா சேர்ந்து செய்வாங்க. யார் வீட்டில் வந்து அன்னைக்கு வந்து ஆண் வந்து இல்லையோ வெளியூர் அந்த மாதிரி போயிருக்காங்களோ அவங்க வீட்டில் இந்த பூஜையை மேற்கொள்வாங்க. இல்லை அப்படி வாய்ப்பு இல்லை, எங்க வீட்டில் நாங்கள் மட்டும் தான் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். ஆனால் ஆண்கள் இருக்கக்கூடாது அந்த பூஜையில. பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அக்கா அப்புறம் நாத்தனார் அண்ணி இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த விரதத்தை இருப்பாங்க. ஒவ்வொரு பெண்கள் அவங்கவுங்க பங்குக்கு வெல்லம், நெல், தேங்காய், அரிசி, திரி, அவிக்கிறதுக்கு துணி, இப்படி ஒன்று ஒன்று ஒவ்வொரு பொருளாக எடுத்துட்டு வருவாங்க. ஆனா உப்பு மட்டும் சேர்க்க மாட்டாங்க. அவங்க பேசிட்டே அவங்களுக்கு வந்த வாக்குல ஒவ்வொரு வடிவத்தை வந்து பண்ணுவாங்களாம். ஒரு பெண் உருவம், ஆண் உருவம், இந்த மாதிரி எல்லாம் கூட வச்சு கொழுக்கட்டையா பிடிச்சி அதை வந்து ஆவியில வேக வச்சு அதை படைப்பாங்க. முதல்ல செம்பு நிறைய தண்ணி நிரப்பிடணும். அது மேல வந்து கலசத்தை போல ஒரு தேங்காய் வச்சுட்டு அந்த கலசத்தை வந்து ஔவையாரா ஆவாகனம் பண்ணிக்கணும். அந்த கலசத்தை வந்து வைக்கோ புல்லு, அப்புறம் வந்து புங்க இலை, புளிய இலை இதெல்லாம் பரப்பி அது மேல வைப்பாங்க அந்த கலசத்தை. அதுக்கப்புறம் தயாரான கொழுக்கட்டை விளக்கேத்தி படைச்சி ஔவையாரையும் நினைச்சு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு தேங்காய், பழம், பூ, வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா அரிசி மாவு கொழுக்கட்டை, விளக்கு இதெல்லாம் வந்து சாமிக்கு வைக்கணும். எல்லாம் ரெடி பண்ண பிறகு பிள்ளையாரோட இந்த விரத கதையும் யாருன்னா ஒரு மூத்த பெண்கள் சொல்லுவாங்க, அதை வந்து மற்றவங்க கேட்பாங்க. அதே மாதிரி பிள்ளையாரோட பாடல்களும் இதுல பாடி பூஜை பண்ணி முடிச்சிருவோம். இப்போ இந்த விரத கதையை பார்க்கலாம். ஒரு முறை பசியும் தாகமும் அதோட ஔவையார் பாட்டி வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வீடை பாக்குறாங்க. அந்த வீட்டுல இருக்க ஒரு பொண்ணை கூப்பிட்டு பேசுறாங்க, எனக்கு பசிக்குதுமா ஏதாவது இருந்தா கொடுன்னு. அந்த பொண்ணு வந்து அரை ஆடையோட தான் இருக்காங்க. அதாவது அந்த ட்ரெஸ் கூட அவங்களுக்கு சரியில்லை, அந்த ஏழ்மை நிலை அவங்களுக்கு. அதை ஏமா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்டப்ப அந்த பொண்ணு சொல்றா, என் கூட பிறந்தவங்க 7 அண்ணன்மார்கள், அவங்க எல்லாருமே வந்து 7 படி நெல்லை தான் எடுத்துன்னு வராங்க. அதை குத்துனா எனக்கு ஒரு படி நெல் தான் இருக்கு, அது எங்க வீட்டுக்கு பத்தவே இல்லை. அப்ப அவை பாட்டி சொல்றாங்க, நான் ஒரு பூஜை முறை சொல்றேன், அதை நீ செய், உன்னோட கஷ்டம்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து நீ நைட்டு 12 மணிக்கு தான் செய்யணும், அதுவும் செவ்வாய்க்கிழமைகள்ல செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் அந்த பொண்ணுகிட்ட அப்ப அரிசி கூட இல்லை, அவங்க வீட்டுல உப்பு கூட இல்லை. அதனாலதான் இந்த விரதத்துல வந்து உப்பு சேர்க்க மாட்டாங்க. அந்த கைப்பிடி அரிசியும் ஔவையார் தான் கொடுக்குறாங்க அந்த பொண்ணுக்கு. அதை வாங்கி அந்த பொண்ணு அன்னைக்கு நைட்டு, அதாவது அந்த புங்கமலை இலை அப்புறம் புளிய இலை இதெல்லாம் வச்சு பூஜை பண்றாங்க. அந்த பூஜையை பண்ணி முடிச்சதும் அந்த அண்ணன்மார்கள் வந்து அந்த அரிசியெல்லாம் வந்து இவங்களுடைய விளைச்சல் எல்லாம் நல்லா விளைஞ்சி இவங்க ரொம்ப வசதி ஆயிடுறாங்க. இந்த பொண்ணு ஒரு நல்ல கணவன் கிடைக்கிறாரு. அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க. அந்த கல்யாணம் பண்ணிக்கிற நேரத்துல அந்த 7 அண்ணிகளையும் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பூஜை இருக்கு, நீங்க பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க வந்து அதை காதுலயே வாங்கிக்க மாட்டாங்க. இவங்க போன பிறகு இவங்களுக்கு மறுபடியும் இவங்களோட வீட்டுல ஏழ்மை வந்துடுது. அப்ப மறுபடியும் இவங்க அண்ணிமார்கள்லாம் வந்து இந்த பொண்ணு கிட்ட கேட்டப்ப நீ வசதியா இருக்கியே அப்படின்னு கேட்டப்ப இந்த பொண்ணு இந்த மாதிரி சொல்றாங்க. இந்த விரதம் வந்து நம்ம எல்லாம் அவங்க அண்ணிங்க இந்த பொண்ணு எல்லாம் சேர்ந்து அந்த பூஜை இருக்காங்க. மறுபடியும் இவங்க வீடு செல்வ வளமாயிடுது. இவங்க எல்லாரும் வழி வழியா எல்லா பெண்களுக்கும் இதை மாதிரி சொல்றாங்க. சொல்லி சொல்லி இது கிராம கிராமமா இது பரவி இன்ன வரைக்கும் இந்த பூஜை வந்து நடைமுறையில இருக்கு. இது ஒரு ரகசிய பூஜை. அதனாலதான் இது ரகசிய பூஜைன்னு சொல்றாங்க. ஆண்கள் வந்து இது வந்து ஆண்கள்லாம் தூங்கின பிறகு இப்படி செய்யறதுனால. அதே மாதிரி இந்த விரதம் முடிஞ்சதும் மறுநாள் வந்து எதுவுமே வந்து பிரசாதங்கள் எதுவும் யாருக்கும் வந்து கொடுக்க மாட்டாங்க. எதுவுமே தெரியாத மாதிரி அந்த பூஜையை முடிச்சு மறுநாள் வந்து அலங்காரம் பண்ணி குளிச்சு நார்மலா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த பிரசாதமும் ஆண்களுக்கு விநியோகிக்க கூடாது. சூரிய உதயத்துக்குள்ள இந்த பிரசாதத்தை காலி பண்ணிடணும். அந்த பூ இலை இந்த தடையுமே இல்லாம அது எல்லாமே எடுத்துடணும். அந்த பூஜை பண்ண தடையும் கூட ஆண்கள் பார்க்க கூடாது.
இதே மாதிரி ஆன்மீக தகவல்கள் தெரிந்து கொள்ள Arputhamaana Aalayangal சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.